Hi friends, welcome to my little world. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ரெண்டு வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். குடல் குழம்புல கத்திரிக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பேலீஃப் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குனதும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் குக்கரில் குடலை நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த குடலை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குடல் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ மூணு ஸ்பூன் ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் போல் கோகோனட் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் ஓப்பன் பண்ணி நம்ம கத்திரிக்காவை சேர்த்து ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கிடுங்க. இல்லைன்னா கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சிரும். அவ்வளோதான், குடல் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.